ஹலோ my dear, மொத்த இந்தியாவும் இந்த விஷயத்தை பற்றி தான் பேசிகிட்ருக்கு. வீட்டில் இருக்கிற ப்ரெஷர் குக்கரில் கணவனே தன் மனைவியை துண்டு துண்டாக வெட்டி அவிச்சிருக்கார். இந்த சம்பவம் ஹைதராபாத்தில் காட்டுத்தீ போல் பரவிட்டுருக்கு. ஹைதராபாத் தெலுங்கானா மாநிலத்தில் தனது மனைவியை கொன்று உடலை துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் சமைத்துள்ளான் ஒரு கொடூர மனிதன். போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல் கிடைச்சிருக்கு. ஹைதராபாத்தைச் சேர்ந்த தேர்ட்டி ஃபைவ் ஏஜான மாதவி, இவர் ஜனவரி பதினாறாம் தேதி முதல் காணவில்லை. இதையடுத்து மாதவியின் குடும்பத்தினர் தங்களது மகளை காணவில்லை என்று போலீஸில் போய் புகார் கொடுத்துருக்காங்க. போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் மாதவியின் கணவர் Gurumurthy மீது சந்தேகம் எழுந்திருக்கு. இதையடுத்து Gurumurthyயை பிடித்து விசாரிக்கிற முறையில் விசாரிச்சிருக்காங்க. அப்போது தான் பதற வைக்கும் தகவல்கள் கக்கியிருக்கார். Gurumurthy சம்பவ நாளன்று, அதாவது ஜனவரி பதினாறாம் தேதி மாதவியுடன் சண்டை போட்டுள்ளார் Gurumurthy. அதன் பிறகு மாதவியை காணவில்லை தனது மனைவியின் குடும்பத்தினருக்கு தகவல் சொல்லியிருக்கார். Gurumurthy பதறி போய் ஓடி வந்த பெற்றோர் என்ன ஏது என்று விசாரிச்சிருக்காங்க. தன்னுடன் சண்டை போட்டுக்கொண்டு மாதவி எங்கேயோ போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் Gurumurthyயையும் கூட்டிக் கொண்டு Meerpet காவல் நிலையத்திற்கு போயிருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. போலீஸார் Gurumurthyயிடம் விசாரணை நடத்திய போது தனக்கும் மனைவிக்கும் சண்டை நடந்ததாகவும் அதன் பிறகு அவரை காணவில்லை என்றும் சொல்லியிருக்கார். Gurumurthy போலீஸாரும் மிஸ்ஸிங் கேஸ் பதிவு செய்து விசாரித்து வந்தனர். Gurumurthyயிடம் விசாரித்த போது அவர் கூறிய தகவல்களில் குழப்பம் இருப்பதை உணர்ந்த போலீசார் அவர் மீது சந்தேகம் வலுத்தது. இதையடுத்து அவரை உரிய முறையில் விசாரித்துள்ளனர். அப்போதுதான் அதிர்ச்சிகரமான தகவல்கள் அவர் சொல்லியிருக்கார். Gurumurthy மாதவியிடையே அடிக்கடி சண்டை வருமா. சம்பவத்தன்று சண்டை வந்துள்ளது. வழக்கத்தை விட உக்கிரமாக சண்டை பயங்கரமாக போட்டிருக்காங்க. சண்டை போடும்போது இவர் ஏதோ மாதவி மே தலையில் அடிச்சிருக்காரு. மாதவி இறந்துட்டாங்க. பாத்ரூமுக்கு கொண்டு போய் துண்டு துண்டாக வெட்டிருக்காரு. உடலை வெட்டி குக்கரில் போட்டு வேக வச்சிருக்காரு. எலும்பெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிருக்காரு.
மனைவியின் உடல் எலும்புகளை தனித்தனியாக பிரித்து அவற்றை தனித்தனி குக்கரில் போட்டு சமைச்சிருக்கார். இப்படியே மூணு நாளாக எலும்புகளெல்லாம் குக்கரில் போட்டு அடித்து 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 தூளாக்கியிருக்கார். அதாவது எந்த வகையிலும் உடல் யார் கைக்கும் போயிடக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் தெளிவாக இருந்திருக்கார். தனக்கு எதிரான ஆதாரமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக இவ்வாறு செஞ்சிருக்கார். அதன் பின்னர் மொத்தமாக அவற்றை பேக் செய்து மீர்பேட்டை ஏரியில் கொண்டு போய் போட்டார். ஏரியில் மட்டுமில்லாமல் பல்வேறு இடங்களிலும் போட்டிருக்கார். உடல் உறுப்புகளை தனித்தனியாக பிரித்து பிரித்து போட்டார். போலீசார் Gurumurthy கூறிய தகவல்களை கேட்டதும் ஆடி போயிட்டாங்க. பரம்பரை பரம்பரையாக கொலை செய்பவன் கூட இவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்ள மாட்டான் என்று போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். இது உண்மையா என்று தொடர்ந்து புலன் விசாரணை செய்து வருகின்றனர். மீர்பேட்டை ஏரி உள்ளிட்ட பகுதிகளில் தேடுதல் வேட்டை நடத்தி வராங்க. Gurumurthy ஒரு முன்னாள் இராணுவ வீரர். தற்போது டிஆர்டிஓ எனப்படும் மத்திய அரசின் பாதுகாப்பு ஆய்வு மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தில் பாதுகாவலராக பணியாற்றி வராரு. Gurumurthy மாதவி தம்பதிக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ளார். Gurumurthy மாதவிக்கு திருமணமாகி பதிமூணு வருடங்களாகி உள்ளது. Gurumurthyயின் செயலால் ஹைதராபாத்தே ஆடி போயிருக்குன்னு தான் சொல்ல முடியும். நன்றி.